ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி டீம்லேருந்து நமக்கு பொங்கல் விஷஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பொங்கல் எல்லாருமே நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து காவேரி செம்ம ரீல்ஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா, பொட்டு வச்ச தங்கக்கூடம்னு பயங்கரமாக இருந்தது. இப்போ வந்து நம்ம விஜய் இப்போ வந்து செம்ம போஸ்ட் விட்டுருக்காரு. இது வந்து எப்போ வரும்னு சொல்லி தெரில. இவரும் நல்லா ஃபோட்டோ ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்காரு, அது ரீல்ஸ் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அதுவும் வரும், எப்போ வரும்னு சொல்லி தெரியாது. ஆனால் போஸ்ட் மட்டும் வந்திருக்கு. இப்போ நம்ம கமருதீன் இருக்கார் இல்லையா, குமரன், அவர் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணது செம்மையாக வந்து வேஷ்டி சட்டையில் சூப்பராக ஒரு போ செலிப்ரேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அப்புறமா நம்ம கங்கா கூட வந்து பொங்கல் செலிப்ரேஷனை வந்து செம்மையாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம ராகினியா நடிக்கிறாங்க இல்லையா, அவங்களும் வந்து நானும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. அப்போ எல்லாருமே வந்து பொங்கல் செலிப்ரேஷன் செம்மையாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத போக போக இனிமேல் நமக்கு சொல்லுவாங்க அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்ப்பு. கண்டிப்பாக சொல்லுவாங்க. விஜய் என்ன பண்ணார் அப்படிங்கிறது வந்து பொங்கல் செலிப்ரேஷன் என்ன பண்ணார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாமே கிடைக்க வரும். சூப்பர். ஆனால் நம்ம கமருதீன் செம்ம வேஷ்டி சட்டையெல்லாம் கரும்பை நல்லா கையில் பிடிச்சிட்டு அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கார். நம்ம காவேரி அதே மாதிரி தான் செம்ம ரீல்ஸ் பண்ணியிருக்காங்க. விஜய் என்ன பண்ணார் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம், கண்டிப்பாக எதிர்பார்க்குறோம். அவர் செம்மையாக வந்து செம்ம லுக்கில் இருக்கார் இல்லையா, பயங்கர லுக்கில் இருக்கார். விடாமல் வந்து ஷூட் பண்ணிவிட்டு இப்போ வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்காங்க. ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ஃபேன்ஸோட மீட் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்கள்.